இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு பன்னிரண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம் ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தல் பத்தி எதனால சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும் அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம் ஒரு பலனாகட்டும் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்டு ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதன்லேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும் ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தலைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும் அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும் இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம் இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம் ஸோ அடுத்து இந்த கடக கடகராசிலேயே வரக்கூடிய அடுத்த நட்சத்திரமாக பூச நட்சத்திரம் ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்களோ கட்டாயம் சனிக்கிழமை என்றோ அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் பூச நட்சத்திர நாள் என்றோ நீங்கள் நட்டு வைக்கக்கூடிய மரம் மர செடி ஸோ இந்த அரசமர செடி வந்து கிடைத்தா விட்றாதீங்க கட்டாயம் வந்துட்டு சனிக்கிழமையிலையோ பூச நட்சத்திரத்துலேயோ இதை வந்து நட்டு வைக்கணும் உடல் சார்ந்து எலும்பு சார்ந்து இருந்து வந்த நோய் நொடிகள் எல்லாமே வந்து தீர்வுங்கிறது உறுதியாக கிடைக்கும் படிப்படியாக குறையிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம் அது மட்டும் இல்லை சனி பகவானுடைய அம்சம் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர்களாக இருப்பீங்க அதுலேயே எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது வருமானம் சார்ந்து ஒரு சிலர் இரும்பு வியாபாரியாக இருப்பீங்க ஸோ இவங்க எல்லாருக்குமே சரி இந்த மரக்கன்று நடும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் அப்படிங்கிறது உறுதியாக கொடுக்கும் ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம் ஸோ பனிரெண்டு காரங்களுக்கும் சரி எந்த மரக்கன்று நட்டா நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும் இதெல்லாமே வந்து ஒரு நிலையா வந்து பார்த்துட்டோம் ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி வணக்கம்